இனிக்கும்திருப்புகழ் 67. திருப்பரங்குன்றம். கனகந்திரள்கின்ற பெருங்கிரி தனில் வந்து தகன் தகனென்றிடு கதிர் மிஞ்சிய செண்டை எறிந்திடு கதியோனே. கடமிஞ்சிய நந்தவிதம் புனர் கவளந்தனை உண்டு வளர்ந்திடு கரியினின்றுணை என்று பிறந்திடு முருகோனே. பனகந்துயில்கின்ற திரம்புனை கடல் முன்பு கடைந்த பரம்பரர் படரும் புயலென்றவரன்பு கொள் மருகோனே. பல துன்பமுழன்று கலங்கிய சிறியன் புலையன் கொலையன் புரி பவமின்று கழிந்திட வந்தருள் புரிவாயே. அனகன் பெயர் நின்றுருளுந்துரி புறமுந்திரி வென்றிடவின்புடன் நழலுந்த நகுந்திரல் கொண்டவர் புதல்வோனே. அடல் வந்து முழங்கியிடும் பறை டுடுடுண்டுடு டுடுண்டு டுண்டுடுடுண்டன அதிர்கின்றிட அண்ட நெறிந்திட வருசூரர். மனமும் தழல் சென்றிட வன்றவர் உடலும் குடலும் கிளி கொண்டிட மயில் வெந்தனில் வந்தருளும் கன பெரியோனே. மதியும் கதிரும் தடவும் படி உயர்கின்ற வனங்கள் பொருந்திய வளமொன்று பரங்கிரி வந்தருள் பெருமாளே.